ஆனா அவளுக்கு அதிர்ச்சி தரா மாதிரி திடீர்னு ஒரு மான் அந்த வண்டியில வந்து மாட்டிக்குது. Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்க தமிழ் நண்பன். டெக்னாலஜி உலகத்துல முன்னேறிக்கிட்டே வருதுங்க. அது மனுஷங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாகவும் பாதுகாப்பும் இருக்குதோ அந்த அளவுக்கு டேஞ்சரஸாவும் இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல ஒரு ஹை டெக்னாலஜி கொண்ட கார், அதுவும் அதுல இருக்கிற சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அப்படி இருக்க ஒரு காரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பொட்டல் காட்டுல இருந்து அதுக்குள்ள ஒரு சின்ன குழந்தை மாட்டிக்கிட்டு அந்த காரோட புல்லட் ப்ரூஃப் டோர்ஸ் எல்லாம் லாக் ஆயிட்டு அவங்க அம்மா அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றதை காட்டின படம் தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன மோனலித் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படம். சோ நீங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மாட்டினீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அப்படி என்னோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாய்ஸுக்காக ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு வாங்க இப்ப நம்ம இந்த சஸ்பென்ஸான படத்தை பார்ப்போம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு காரோட அட்வர்டைஸ்மெண்ட்டை காட்டி ஓபன் பண்றாங்க. அந்த கார் கம்பெனி பேரு மோனலித். இந்த கார் ஒரு சாதாரணமான கார்லாம் கிடையாது. உலகத்துல இருக்கிற தலை சிறந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த கார்ல இருக்கு. அதுல சிலது பாத்தீங்கன்னா bullet proof body, strong tyres, A I assistant, even anti rolling sensors எல்லாம் அதுல இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த காரோட ஏஐ நம்ம போன்லயே கனெக்ட் பண்ணி இன்டர்ஃபேஸா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஏஐயோட பேரு லிலித். அதை காட்டிட்டு நமக்கு அடுத்த சீனை காட்டும் போது அந்த கார் யூஸ் பண்ற ஒரு லேடியை நமக்கு காட்டுறாங்க. அந்த லேடியோட பேரு சாண்ட்ரா. அவங்களுக்கு ஒரு ரெண்டு வயசு பையன் இருக்கான். அவனோட பேரு டேவிட். சாண்ட்ரா அவளோட மாமியார் வீட்டுக்கு போறதுக்காக கார்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா அவளோட ஹஸ்பண்ட் ஒரு பைலட்ன்றதுனால அவருக்கு லீவ் கிடைக்காம அவரால் வர முடியல. நமக்கு அந்த காரோட ஃபீச்சர்ஸை காட்டும் போது ஈவன் அந்த காரால உள்ள உட்காந்துட்டு இருக்க பேசஞ்சர்ஸோட வெயிட் எவ்வளவுன்னு கூட சொல்ல முடியும்.
One hundred twenty-two point four pounds.
Okay, okay, I, I, I got it.
சாண்ட்ராவும் தன்னோட ஹஸ்பண்ட் கூட கார்லயே வீடியோ கால் பண்ணிட்டு பேசுறா. அவர் வேலையில லீவ் கிடைக்கல, வேற ஒரு ஊர்ல நான் ஹோட்டல்ல தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன் அவரால் வர முடியலன்ற கிளியரான இன்ஃபர்மேஷனை நமக்கு சொல்லல. சாண்ட்ரா மத்த பேரண்ட்ஸை விட டிஃப்ரெண்டானவெல்லாம் கிடையாதுங்க. குழந்தை தொல்லை பண்ணுச்சுன்னா அதே போலதான் சாண்ட்ராவும் டேவிட் கையில ஒரு போனை கொடுத்துட்றா. சாண்ட்ரா போற வழியில ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல நிறுத்திட்டு அங்க இருந்த மினி மார்க்கெட்ல டேவிடுக்கு டயப்பர்லாம் மாத்திட்டு கடையில டேவிடுக்காக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கா. வழக்கமா ஏதாவது லாங் டிரைவ் போகணும்னா இந்த குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி அழுவும்ல, அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் அவ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கா. அதை அவ கடைக்குள்ள செஞ்சிட்டு இருக்கும்போது அவ கார் பக்கத்துல யாரோ ஒருத்தன் வந்து நின்னுக்கிட்டு அவ கார் கண்ணாடிக்குள்ள எட்டி பார்த்துட்டு இருக்கான். இவ தான் வேர்ல்ட்லயே அட்வான்ஸான சேஃப்டி சிஸ்டம் இருக்க கார் வச்சிருக்காளே. அழகா போன்ல இருந்து ஒரு லாக்க தட்டுறா, அந்த கார் அப்படியே லாக் ஆயிடுது. இப்ப சாண்ட்ராக்கு டேவிட கவனமா பாத்துக்கிறத விட அந்த காரோட சபிஸ்டிகேட்டட் சிஸ்டம்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுல தான் அதிக ஆர்வம் காட்டுறா. சோ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே அவ டேவிட் எங்க விட்டோம் அப்படின்னு சொல்லி மறந்துட்டு உடனே அந்த கடை முழுக்க அந்த பையனை தேடி அலையறா. கடை முழுக்க இல்லைன்னு தெரிஞ்சதும் கடைக்கு வெளியே போய் பார்க்கும்போது ஒரு ஆள் ஒரு குழந்தைய கூட்டிட்டு போறாரு. அது டேவிடா இருக்கும்னு சொல்லி கத்தி பாக்குறா. திரும்பினா அது வேற ஒரு குழந்தை. ஒரு வழியா அவ டேவிட் எங்க இருக்கான்றத கண்டுபிடிச்சிடுறா. அந்த பையன் எங்க இருக்கான்னா இவ பாத்ரூம்ல ஏற்கனவே சில டீனேஜர்ஸ பார்த்தா அந்த பொண்ணுங்க தான் அந்த பையனை தூக்கி வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இவளும் டேவிட கார்ல கூட்டிக்கிட்டு வண்டியை லாக் பண்ணிட்டு அந்த கடையை விட்டு கிளம்புறாங்க. இப்ப அவ தன்னோட மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு ரொம்ப தூரம் இருக்கிறதுனால போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறா. சர்ப்ரைசிங்கா சாண்ட்ராவோட ஃப்ரெண்டும் அவ ஹஸ்பண்ட் தங்கி இருக்கிற சேம் ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கா, சேம் ரூம்ல தான் தங்கியிருக்கா.
அவன் அந்த பொண்ணுக்கு இவளோட ஹஸ்பண்ட் அதுதான் தெரியாது போல இருக்கு. இதை கேட்டு சாண்ட்ராவும் ஷாக் ஆயிடுறாங்க. அவ இப்போதைக்கு எதுவும் வெளியே காட்டிக்கல. இதுல ரொம்ப அப்செட் ஆகி அவ அவங்க மாமியார் வீட்டுக்கிட்ட போகும்போது அவளுக்கு அந்த வீட்டுக்குள்ள போறது கூட மனசு இல்லாம வண்டி அந்த வீட்டுக்கு வெளியே நிறுத்திட்டு உடனே அவளோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி பாக்குறான். அந்த ஆளு போன் எடுக்க மாட்டாரு. இப்ப இவளுக்கு இந்த விஷயத்தை தாங்கவே முடியலங்க. அவனை எப்படியாவது புடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஆள் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கே வண்டி எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு கிளம்புறா. ஆனா அவ போக போற தூரம் சும்மா ஜோக்கெல்லாம் கிடையாதுங்க. அங்க இருந்து முன்னூத்தி இருபது மைல்ஸ் அவ போயாகணும். அவளும் அந்த லாஸ் ஏஞ்சலஸ் ஏர்போர்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அவ கார்ல இருந்த அந்த ஏஐ அசிஸ்டன்ட் லிலித் அவங்க போற பாதையில ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதனால அந்த ரூட்டை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா சில மணி நேரங்கள் டிராபிக்ல சிக்கிற மாதிரி ஆயிடும், சீக்கிரமா போறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் ரூட் சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகுது.
There's an accident on the freeway. Delays to be expected.
சாண்ட்ராவும் லிலித்தோட பேச்சை கேட்டு ஹைவேல இருந்து லெஃப்ட் திரும்பி ஆஃப் ரோட் ரூட் சூஸ் பண்ணி போயிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலே வெளிச்சம் போய் இருட்டாயிடுதுங்க. அந்த ரோட்ல ஃபாக் அதிகமா இருக்கிறதுனால சாண்ட்ராக்கு சுத்தமா அந்த ரோடோட விசிபிலிட்டியே இல்ல. அவ எங்க போறான்னு தெரியாமலே போயிட்டு இருக்கா. அவங்க போயிட்டு இருக்க வழியில நடு காட்டுல ஒரு எலக்ட்ரிக்கல் சப்ஸ்டேஷன் மட்டும் இருக்கு. இப்போதைக்கு சாண்ட்ராக்கு இருக்கிற பேனிக் எல்லாமே அந்த ரோடை விட்டு எப்படியாவது கடந்து போகணும்ன்றதுதான். ஆனா அவளுக்கு அதிர்ச்சி தரா மாதிரி திடீர்னு ஒரு மான் அந்த வண்டியில வந்து மாட்டிக்குது. பயந்து போன சாண்ட்ராவும் காரை நிறுத்திட்டு வெளியே போய் அந்த மானை பார்க்கும்போது அது குத்துயிரும் கொலையுருமா கிடக்குதுங்க. பதட்டத்துல அவ காரை விட்டு இறங்குனதுனால உள்ள தன்னோட குழந்தை டேவிட் இருக்கிறதா அவளுக்கு ஞாபகம் இல்ல. வண்டியை வேற நியூட்ரல்ல போட்டு வச்சிருக்கா. இவ அந்த மானையே வெளியே பார்த்துட்டு இருக்கும்போது துரதிருஷ்டவசமா டேவிட் அவங்க அம்மாவோட போன்ல அந்த ஏஐ ஆப்பை ஓபன் பண்ணிடுறான். சாண்ட்ராவும் காருக்கு வெளியே அந்த மாட்டின மானை எப்படி வெளியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பையன் சும்மா இல்லாம அந்த ஏஐ ஆப்ல இருந்த லாக்கை வேற ஆக்டிவேட் பண்ணிடுறாங்க. நமக்கே நல்லா தெரியும் இந்த கார்ல சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் வேர்ல்டு கிளாஸ்னு. அவன் பிரஸ் பண்ண உடனே அந்த காரோட சேஃப்டி ஃபீச்சர் ஆக்டிவேட் ஆகி எல்லா டோரும் லாக் ஆயிடுது. இந்த கேஸ்ல சாண்ட்ராவால எதுவுமே செய்ய முடியாதுங்க. ஏன்னா டேவிடுக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது. அவனுக்கு என்ன சொல்லி நீங்க புரிய வச்சு அந்த டோரை அன்லாக் பண்ண சொல்ல முடியும்? ஆனா சாண்ட்ரா அதையும் ட்ரை பண்றா. துரதிருஷ்டவசமா அவ என்னதான் ட்ரை பண்ணாலும் அது சின்ன குழந்தைல எப்படி அதை அன்லாக் பண்ணணுன்றது அந்த குழந்தைக்கு தெரியல. இன்ஃபேக்ட் அவனோட அம்மா என்ன சொல்றாங்கன்னு அந்த குழந்தைக்கு புரியலங்க. இதை பார்த்து ரொம்ப கோவப்பட்ட சாண்ட்ராவும் பதட்டத்துல தெரியாத்தனமா அந்த குழந்தைய போட்டு திட்டிடுறா. அந்த குழந்தைய அந்த போனை கீழே போட்டுடுதுங்க. நினைச்சே பார்க்க முடியலைங்க, இவ்வளவு ஒரு சின்ன விஷயம் இப்படி ஒரு பெரிய விஷயமா மாறும்ன்றது, அதுவும் ஒரு அம்மாவோட மெத்தனத்தால. என்னை இன்னும் அதிகமா இம்ப்ரெஸ் பண்றது என்னன்னா அந்த காரோட ஸ்ட்ரென்த் தாங்க. ஜஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட்ல சொன்னதோட இல்ல, உண்மையிலேயே அந்த காரு சேஃப்டி ஃபீச்சர்ல டாப் நாச்சா இருக்கு. எப்படி சொல்றேன்னா, சாண்ட்ரா ஒரு பாறாங்கல் எடுத்துட்டு வந்து அந்த காரோட கண்ணாடியை உடைக்க ட்ரை பண்றா. ஆனா அது ஒரு ஸ்கிராட்ச் கூட விழல.
இப்போ அவளுக்கு வேற ஆப்ஷன் இல்லாததுனால அந்த கார் இருந்த ஆப்போசிட் டைரக்ஷன்ல நடந்து போய் ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல ஒரு எலக்ட்ரிக்கல் சப்ஸ்டேஷன், அதுக்குள்ள யாராவது இருந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம்னு சொல்லி போறா. ஆனா அந்த இடத்துல அவளால அதிகமா எதிர்பார்க்க முடியலங்க. ஏன்னா அங்க யாருமே இல்ல. இருந்தாலும் அவளுக்கு அந்த சப்ஸ்டேஷனுக்குள்ள சில யூஸ்ஃபுல்லான டூல்ஸ் எல்லாம் கிடைக்குதுங்க. ஒரு டார்ச் லைட் அவ எடுத்துக்கிறா. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ரெஞ்சையும் எடுத்துக்கிறா. எதுக்கு? கார் கண்ணாடியை உடைக்கிறதுக்கு தான். துரதிருஷ்டவசமா சாண்ட்ரா அங்க இருந்து வெளியே வரும்போது ஒரு காட்டு ஓனைய பாத்துடுறா. அதுவும் இவளை விடாம துரத்திட்டு வருது. பயந்து போன சாண்ட்ராவும் கார் மேல ஏறிக்கிட்டு அந்த ரெஞ்சை வச்சு அதை அடிச்சு துரத்திடுறா. இப்போ அவ அந்த ரெஞ்சை வச்சு அந்த காரோட கண்ணாடியை அடிச்சு பாக்குறா. உண்மையில சொல்ல போனா அந்த காரோட சேஃப்டி தரமானதுங்க. அதோட அதிகபட்ச சேஃப்டினால இவள மாதிரி கேர்லெஸ்ஸான ஆளுங்களுக்கு அது ஆபத்தா தாங்க முடியும். அன்னைக்கு ராத்திரியும் கடந்து போகுது. சாண்ட்ராவும் தூங்கிடுறா. மறுபடியும் காலையில எழுந்து பாக்குறா. காருக்குள்ள அவ பையனை பார்க்கும்போது அவன் ரொம்ப வீக்கா தூங்கிட்டு இருக்கான். பாவம் குழந்தை தண்ணி கூட குடிக்கலங்க. பத்தாவதுக்கு பொட்ட வெயில் அடிக்குது. அந்த கார்ல இருந்த சென்சார்ஸ் அந்த டெம்பரேச்சரை மெஷர் பண்ணி காட்டும் போது நைன்டி டிகிரி ஃபாரன்ஹீட் காட்டுது. கொஞ்சம் கொஞ்சமா ஹீட் இன்க்ரீஸ் ஆயிட்டே வருதுங்க. இப்ப கொடுமை என்னன்னா இது ஒரு ஆஃப் ரோடுன்றதுனால அந்த பக்கமா எந்த ஒரு காருமே வராது. அப்படி யாருன்னா வந்தாதானே இவளை காப்பாற்ற முடியும். பாவம் சாண்ட்ராக்கு அப்போதைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி என்ன பண்றது, ஏதாவது உதவி கிடைக்குதா பாப்போம்னு சொல்லிட்டு அந்த காரை விட்டு அவ நடந்து போறா. முன்ன பின்ன தெரியாத இடமா இருந்தாலும் அந்த ரோடு போற பாதையிலேயே அவளும் நடந்து போறாங்க. இப்போ அவளுக்கு மனசுக்குள்ள டேவிட காப்பாத்தணும்ன்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் தோணிட்டே இருக்கு. அவளும் ஒரு நாள் முழுக்க தண்ணி குடிக்காம இருந்தாலும் ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த்ல அவ நடந்து போயிட்டே இருக்காங்க. அதிர்ஷ்டவசமா கொஞ்ச தூரத்திலேயே அவ ஒரு நதியை பார்த்துட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு உடம்பையும் கிளீன் பண்ணிக்கிறா. இப்ப அவ யாரையாவது உதவி கூப்பிடுறதுக்காக காடு மேடெல்லாம் கடந்து எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அவளும் ஒரு வழியா ஒரு மலையில ஏறி இறங்கும் போது ஏற்கனவே இருந்து கண்டமான ஒரு ஏர்போர்ட்டை பார்த்துட்டு அங்க ஒரு பிளேன் நிக்கிறதையும் அவ கவனிக்கிறா. அதே சமயம் மறுபடியும் நமக்கு அந்த காரை காட்டும் போது காருக்குள்ள இருக்கிற டெம்பரேச்சர் வேற இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது. ஒரு கட்டத்துல அது சேஃப்டி டெம்பரேச்சரை தாண்டிட்ட உடனே அந்த காரோட ஏஐ லிலித் ஆட்டோமேட்டிக்கா அந்த கார்ல கூலிங் ஃபேன்ஸ் ஆன் பண்ணிடுது. சாண்ட்ராக்கு இப்போ நேரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த இடத்துல ஆளுங்களே இல்ல. இருந்தாலும் அவன் அந்த பிளேன்குள்ள ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது ஒரு தண்ணி கேன் அவளுக்கு கிடைக்குது. அதோட சேர்த்து ரெண்டு சின்ன ஆல்கஹால் பாட்டில்ஸ் ஒரு லைட்டரும் அவளுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அங்க இருந்த ஒரு டயரை பார்த்துட்டு அதை அந்த பாலைவனத்துல போட்டு கொளுத்திட்டு வரா. எதுக்குன்னா அதுல இருந்து வர கருப்பு புகையை பார்த்துட்டு யாராவது அவளுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு அதை பண்றா. இப்போ அவ அந்த தண்ணி கேனை எடுத்துக்கிட்டு அந்த நதியில போய் கொஞ்சம் தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு அதை மறுபடியும் காருக்கு எடுத்துட்டு வரா. காருக்கு வந்த அவ காருக்குள்ள டேவிட பார்க்கும்போது அந்த குழந்தையோட முகம் அப்படியே சகப்பா மாறிடுச்சுங்க. ஏன்னா வண்டியில அவ்வளவு ஹீட் இருக்கு. சாண்ட்ரா அந்த வண்டியை கூல் பண்றதுக்காக அவ எடுத்துட்டு வந்த தண்ணிய அந்த காரோட ரூஃப்ல ஊத்தி பாக்குறா. இதை செஞ்சுட்டு அவ அந்த ரெஞ்சை வச்சு அந்த காரை அடிச்சு உடைச்சு பாக்குறா. ம்ஹும், ஒன்னும் நடக்கலங்க. டேவிட் கொஞ்சம் கூட அசைவே இல்லாதனால சாண்ட்ராவும் விடாம அந்த காரை அடிச்சு அடிச்சு அந்த டோரை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றா. ஆனா ஒரு கட்டத்துல அவ டேவிட் இறந்து போயிட்டான்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அவன் நினைச்சது உண்மை கிடையாது. ஏன்னா டேவிட் கொஞ்சமா மூவ்மெண்ட் காட்டுறான்.
இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்லயும் அவன் நேத்து நைட்டு ஒரு ஓனா கிட்ட சண்டை போட்டா பாத்தீங்களா, அதே ஓனாய் வேற வந்துடுது. அவளும் அதை பார்த்துட்டு காருக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறா. இந்த சுச்சுவேஷன்ல அவளுக்கு அதுகிட்ட கடி வாங்கினா கூட பரவாயில்லன்னு சொல்லி எப்படியாவது குழந்தைய காப்பாத்தணும் தாங்க நினைக்கிறா. ஆனா அந்த ஓனா அவளுக்காக வரலங்க, காருக்கு அடியில மாட்டின அந்த மானை தூக்கிட்டு போகிறது தான் வந்திருக்கு. இப்போ அந்த ஓனா அந்த மானை இழுத்த உடனே காரோட டயர் கிளியர் ஆகி திடீர்னு காரு ரிவர்ஸ்ல போக ஆரம்பிக்குது. ஞாபகம் இருக்கா, அவ வண்டியை நியூட்ரல்ல போட்டாலே, அதனாலதான் அந்த வண்டி மூவ் ஆகுது. அவளும் அந்த காருக்கு பின்னாடி போய் அந்த காரை நிறுத்த ட்ரை பண்றா. அதிர்ஷ்டவசமா ஒரு சின்ன கல்லு அந்த காரோட டயர்ல மாட்டி கார் நின்னுடுது. இப்போ இந்த சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணுவீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. ஆனா சாண்ட்ரா என்ன முடிவு எடுக்கிறான்றத இப்ப நம்ம பார்க்கலாம். அவ குழந்தை சோறு தண்ணி இல்லாம வண்டிக்குள்ள சாக கிடக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன முடிவு எடுக்க முடியும்? ஆனா சாண்ட்ரா ஒரு விபரீதமான முடிவு எடுக்கிறாங்க. அவ அந்த காரை நிறுத்தி வச்சிருந்தது பாத்தீங்களா ஒரு கல்லு, அந்த கல்லை அவ வச்சிருந்த ரெஞ்சை வச்சு உடைச்சிடுறா. உள்ள டேவிட வச்சுக்கிட்டு பர்பஸ்ஃபுல்லா அவ காரை அந்த மலையில இருந்து தள்ளி விடுறாங்க. ஆனா இப்பதாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது. அந்த கார் மலை மேல இருந்து விழும்போது அதுக்குள்ள இருந்த சென்சர்ஸ்லாம் காரோட கிராவிட்டி மாறினதை கண்டுபிடிச்சு அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது. இப்ப அந்த கார் தரையில விழுந்ததுக்கு அப்புறம் சாண்ட்ராவும் மெதுவா அந்த மலையில இருந்து இறங்கி அந்த காருக்கு போறா. அவளுக்கு அப்பதாங்க புரியுது அவளோட ஐடியா ஒரு பேட் ஐடியா கிடையாதுன்னு. ஏன்னா கார் அந்த லேண்ட்ல விழுந்த உடனே மொத்த சேஃப்டி ஃபீச்சர்ஸும் அன்லாக் ஆயிடுது. அவளும் டோரை திறந்துடுறா. அவளும் கொஞ்சம் கூட நேரத்தை வீணடிக்காம குழந்தைய உடனடியா வெளியே எடுத்துட்டு அவனோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அந்த குழந்தையோட பாடியை கூல் பண்றா. அதே சமயம் அந்த கார்ல இருந்த லிலித் அந்த கார்ல இருந்த மொத்த சிஸ்டத்தையும் மறுபடியும் ரீஆக்டிவேட் பண்ணிடுது. இதனால சாண்ட்ராவால மறுபடியும் அந்த காரை எடுத்துக்கிட்டு போக முடியுது. இந்த சுச்சுவேஷன்ல சாண்ட்ரா என்ன நினைக்கிறானா, இந்த ஹை டெக்னாலஜி காரால எப்படியாவது இந்த மலையை ஏற முடியும்னு அவர் நம்பிக்கையா ஓட்டிட்டு போறா. அவன் நினைச்சது உண்மைதாங்க. இந்த மலையெல்லாம் ஏறுறது அந்த காருக்கு சாதாரணமான விஷயம் மாதிரி தெரியுது.
Clear.
அதிர்ஷ்டவசமா சாண்ட்ரா ஒரு வழியா மேல வந்துடுறா. வெளியே வந்தவளும் மறுபடியும் அந்த ரோட புடிச்சு ஹைவேஸுக்கு போகிறாங்க. படத்தோட கடைசி சீன்ல சாண்ட்ராவும் டேவிடும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அதிர்ஷ்டவசமா டேவிடுக்கு ஒரு ஆபத்தும் ஆகல. இந்த மூமெண்ட் தாங்க சாண்ட்ராவோட வாழ்க்கையிலேயே ஒரு மோசமான மூமெண்ட். அதை சொல்லிக்கிட்டே படத்தை முடிக்கிறாங்க. இப்ப என்னதான் படம் முடிஞ்சிருந்தாலும் அவளுக்கும் கார்லுக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் இப்ப என்ன ஆகும் அப்படின்றது தான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஏன்னா அவன் தான் இவளோட ஃப்ரெண்டை வச்சிருக்கானே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கை கொடுத்துட்டு என் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃப்ரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.